நீங்கள் தினமும் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறீர்களா? ஒரு நிமிடம் இங்கே நில்லுங்கள். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லப் போகிறேன். உங்கள் கையில் ஒரு விலை மதிப்பற்ற வைரம் இருந்தும் அதன் உண்மையான மதிப்பை அறியாமல் அதை வெறும் கல் போல வைத்திருப்பது உண்டா? அப்படித்தான் ஆயத்துல் குர்சியின் உடனடி சக்தி, அதன் ஆழமான அற்புதங்கள் பலருக்கும் தெரிவதில்லை. இன்றைக்கு அதை முழுமையாகத் தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளப் போகிறீர்கள். இந்த காணொளியை பார்க்கும் நொடியிலிருந்து உங்கள் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது என்று உறுதியாகச் சொல்ல முடியும். ஆயத்துல் குர்ஸி வெறும் சில அரபு வார்த்தைகள் கொண்ட ஒரு வசனம் மட்டுமல்ல. அது அல்லாஹ்வின் அர்ஷின் சிம்மாசனம் கீழிருந்து இறக்கப்பட்ட ஒரு மகத்தான பாதுகாப்புக் கவசம். நம் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வீட்டின் கதவை திறந்து வெளியே செல்லும் போதெல்லாம் இந்த வசனத்தை ஓதிச் சென்றார்கள். நாமும் ஓதுகிறோம். ஆனால் பலர் இதன் உடனடி அதிசயங்களையும் ஆழமான பலன்களையும் அனுபவிக்காமலேயே கடந்து செல்கிறோம். ஏன்? ஒருவேளை அதன் உண்மையான அர்த்தத்தையும் அது தரும் பாதுகாப்பின் வீரியத்தையும் நாம் முழுமையாக உணராதது ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த காணொளியில் நீங்கள் அறியப்போகும் உண்மைகள் உங்கள் ஆயத்துல் குர்ஸி ஓதும் விதத்தையே மாற்றும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். அலுவலகம் முடிந்து இரவு வீடு திரும்பும் போது மனதில் ஏற்படும் ஒருவித தனிமை, எதிர்காலம் குறித்த பயம், குழந்தைகளுக்கான நல்ல வாழ்க்கை அமையுமா என்ற கவலை, வீட்டில் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டைகள், வருமானம் போதாத உணர்வு, இவையெல்லாம் நம்மில் பலரும் அன்றாடம் சந்திக்கும் மனப்போராட்டங்கள். உண்மையில் இவை ஷைத்தான் நம்மில் விதைக்கும் நச்சு விதைகள். அவன் நம் மனதிலும் வாழ்விலும் ஒருவித அமைதியின்மையையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தவே இப்படிப்பட்ட சிந்தனைகளைத் தூண்டுகிறான். நாம் தினமும் தொழுகிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், ஆனால் இந்த உணர்வுகள் மட்டும் ஏன் நம்மை தொடர்கின்றன? காரணம், நாம் ஓதும் ஆயத்துல் குர்சியை வெறும் சடங்காக, ஒரு பழக்கமாக மாற்றிக்கொண்டோம். அதன் ஒவ்வொரு வார்த்தையின் அர்த்தத்தையும் அது நமக்கு அருளும் பாதுகாப்பையும் உள்ளத்தில் இறக்கவில்லை. வெறும் உதட்டு உச்சரிப்பாக மட்டும் இருக்கும் வரை அதன் முழுமையான சக்தி நம்மை வந்தடைவதில்லை. இந்த நிலையை நாம் மாற்றியமைக்க வேண்டும். இந்த வசனத்தின் ஆழத்தை உணர்ந்து உள்ளச்சத்துடன் ஓதும்போதுதான் அதன் அதிசயங்களை நாம் கண்கூடாகக் காண முடியும். உடனடி அதிசயம் என்றால் என்ன? இதோ ஒரு அற்புதமான உதாரணம்.
yirmi beş saniye.
இப்னு Masood ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சியை ஓதிய பிறகு அந்த வீட்டைச் சுற்றி அல்லாஹ் ஒரு பாதுகாப்பு வளையத்தை நியமிக்கிறான். அந்த இடத்தை ஷைத்தான் ஒருபோதும் நெருங்க முடியாது. இதுதான் உடனடி அதிசயம். நீங்கள் வீட்டில் நுழையும் போது, கதவை பூட்டியவுடன், வெளியூர் பயணத்திற்கு புறப்படும் முன் அல்லது உங்கள் குழந்தைகளை தூங்க வைக்கும் முன் ஆயத்துல் குர்சியை முழு உள்ளச்சத்துடன் ஓதும்போது ஒரு கண்ணுக்குத் தெரியாத பாதுகாப்பு கவசம் உங்களை சூழ்ந்து கொள்கிறது. ஷைத்தானின் ஊசலாட்டங்கள், கெட்ட எண்ணங்கள், தீய சக்திகள், ஏன் கண்ணுக்குப் புலப்படாத ஜின்கள் கூட உங்களை அண்ட முடியாது.
Bir saniye.
இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, அல்லாஹ்வின் வாக்குறுதி. இந்த வசனத்தின் சக்தி உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு நொடியிலும் உங்களை பாதுகாக்கும். இது ஒரு மந்திரம் அல்ல, மாறாக அல்லாஹ்வின் அளவற்ற சக்தியின் வெளிப்பாடு.
Bir dakika. Yeter.
நம் வாழ்க்கையில் பாதுகாப்பு மிகவும் முக்கியம். நம் வீட்டிலுள்ள மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தினர் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதே நம் அனைவரின் ஆசை. ஆனால் நீங்கள் உண்மையான பாதுகாப்பில் இருக்க வேண்டுமா? குர்ஆனில் அல்லாஹ் வழங்கிய மிகச் சிறந்த பாதுகாப்பு ஆயத்துல் குர்ஸி ஆகும். ஆயத்துல் குர்ஸி தினமும் காலை மாலை ஓதலாம். வீட்டில் வெளியே செல்லும் முன் ஓதினால் முழுவதுமாக பாதுகாக்கப்படும். இரவு படுக்கும் முன் ஓதி உறங்கினால் அல்லாஹ்வின் பாதுகாப்பு கிடைக்கும். வீட்டில் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் தினமும் ஓதலாம். நீங்கள் படுக்கைக்குச் செல்லும்போது ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள். அவ்வாறு ஓதினால் உங்களுடன் பாதுகாவலர் வானவர் ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார். காலை நேரம் வரும் வரை ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள். மேலும் கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகு யார் ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றாரோ அவர் சொர்க்கம் செல்வதற்கு மரணத்தைத் தவிர வேறொன்றும் தடையாக இருப்பதில்லை. உபை இப்னு கப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்னிடம், அபுல் முந்திர், இறைவேதத்தில் உமக்குத் தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்தானது என்று தெரியுமா எனக்கு கேட்டார்கள். நான் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று கூறினேன். அவர்கள், அபுல் முந்திர், இறைவேதத்தில் உமக்குத் தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்தானது என்று தெரியுமா என மீண்டும் கேட்டார்கள். நான் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் எனத் தொடங்கும் வசனம் என்று விடையளித்தேன். உடனே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மகிழ்ச்சியோடு எனது நெஞ்சில் ஓர் அடி அடித்துவிட்டு, அல்லாஹ்வின் மீதாணையாக உமது கல்வியாற்றல் உம்மை நெகிழச் செய்யட்டும், வாழ்த்துகள் அபுல் முந்திரே என்றார்கள்.
நாம் பலவிதமான பாதுகாப்புகளை நாடுகிறோம். ஆனால் அல்லாஹ்வே நமக்கு உண்மையான பாதுகாப்பு அளிக்கிறான். இந்த ஆயத்துல் குர்சியை நம் மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தினர் அனைவரும் கற்றுக்கொண்டு ஓத வேண்டும். இது அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு வலுவான கவசமாக இருக்கும். இன்றே உங்கள் குடும்பத்தாருக்கு இதைச் சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹ் நம்மை அனைத்திலும் பாதுகாப்பானவராக ஆக்குவானாக. ஆமீன். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخذه சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்தி மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹ் யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்குச் சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது, அவன் நாடியதைத் தவிர. அவனது ஆசனம் வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்குச் சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். இந்த துஆவை மனனம் செய்வதற்காக இந்த வீடியோவில் அதிகமாக கூறப்பட்டுள்ளது. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخذه சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்தி மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹ் யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம்.